மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. என்னது மாறன் வந்து இங்கேயே உட்காந்துக்கிட்டே இருந்தால் சரி வருமா அப்படின்னு சொல்லி கண்மணிலேருந்து எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, அந்த தம்பி ஏதோ வீட்டு வாசலில் பிரச்சனை பண்ணாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கு, ஏன்டி நீ வம்பிழுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் இங்கே உட்காரனால ஏதோ பிரச்சனை பண்ணாமலாம் இருக்க மாட்டான். அப்படியே எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நியாயத்தை வந்து கேட்டுக்கிட்டு இருப்பான். நம்ம வீடை பார்த்து எல்லாரும் வந்து நக்கல் அடித்து பேசுவாங்க. இதெல்லாம் தேவையா? ரோட்டில் போகிற எல்லாரும் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு பஞ்சாயத்து பண்ணுவாங்க. நிச்சயம் இது மாதிரி வேலையெல்லாம் பண்ண தான் போகிறான், நீங்கள்லாம் பார்க்க தான் போகிறீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நம்ம கண்மணி ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. நம்ம ராமச்சந்திரன் இவங்களை எப்படி சமாதானம் பண்ணுவோன்னு தெரியலன்னு சொல்லி வள்ளியிலேருந்து எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, மாறன் வந்து தாலி கட்டினாங்களே அது டிவிலெல்லாம் வந்து ஒளிபரப்பிக்கிட்டு இருக்காங்க. சினிமா பாணியில் துணை மாப்பிள்ளையாக நின்ற ஒருவர் மணப்பெண் கழுத்தில் பின்பக்கமாக நின்று தாலி கட்டினார் அப்படின்னு சொல்லி ஒரு டிவி சேனலில் வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்தோன்னு வந்து ராமச்சந்திரன் வந்து உச்சக்கட்ட கோவம் வந்து அடையிறாங்க. என்னடா அது பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரணும்னு பார்த்தா இப்போ எல்லாரும் வந்து கேட்க ஆரம்பிச்சிருவாங்களே, உங்கள் பையன் என்னங்க இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி கேட்பாங்கன்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து கோவத்தில் வந்து இருக்காங்க. யதார்த்தமாக வந்து டிவியில் வந்து போடுறாங்க. நம்ம பிருந்தா டிவி போட்டு பார்த்தா இது மாதிரி மாறன் தாலி கட்டினது வந்தவன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சத்தமாக வச்சு டிவியை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக எங்கள் அக்காவோட வாழ்க்கையை காப்பாற்றின தரணுங்கிற மாதிரி பிருந்தா வந்து புரிஞ்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அம்மா பாத்தியாம்மா டிவியில் என்ன வந்துகிட்டு இருக்குன்னு கண்மணி வந்து ஜெயலட்சுமியை கூப்பிட்டு காட்டுறாங்க. அவங்களும் பார்த்தோன்னா அவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. வாசலில் இருக்கிற தம்பியா இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க, நம்ம நிம்மதியை கெடுக்கணும்னு சொல்லிட்டு அவன் என்ன வேணான்னு செய்வாமா, உனக்கு தான் அவனை பற்றி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க கண்மணி. பிருந்தா வந்து எப்போதும் போல் சப்போர்ட் பண்ணுறாங்க. மாமாவை பற்றி சும்மா வந்து எப்போ பார்த்தாலும் நக்கல் அடித்து பேசிகிட்டு இருக்காத, பார்த்தியா நம்ம வீட்டிலேருந்து பிருந்தா எப்போதும் நிரந்தரமா அந்த பக்கம் போயிட்டா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, பிருந்தா தேவையில்லாமல் வந்து மூக்கம் நனைக்காத அப்படின்னு சொல்லும்போது ராமச்சந்திரனுக்கு வந்து ஃபோனை வந்து அடிக்கிறாங்க கண்மணி. பார்த்தீங்களா மாமா டிவி எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சது இப்போ ஊரளவுக்கும் தெரிஞ்சிச்சு. வீரா கழுத்தில் தாலி கட்டினது மாறன் மாறன்னு. இப்போ என் தங்கச்சிக்கு என்ன நான் சொல்ல போகிறேன்னு எனக்கு தெரியவே இல்லை, பார்த்தீங்களா மாமான்னு சொல்லி இன்னும் கடுப்பேற்றி கண்ணா அப்படின்னான்னு திட்டிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. நான் என்ன பதில் சொல்ல போகிறேன், கண்மணியெல்லாம் என்னை கேள்வி கேட்குற மாதிரி ஆயிடுச்சே, இது எல்லாத்துக்கும் காரணம் மாறன் தானே அப்படின்னு சொல்லும்போது, ஏண்டா உங்கள் அப்பா கிட்ட எதுவும் பேச மாட்டியான்னு வள்ளி வந்து ராகவன்ட்ட வந்து கேட்குறாங்க. உடனே ராகவனும் வந்து இப்போ நான் என்னத்த சொல்கிறது, உன்னையே வந்து கிட்டக்க சேர்த்துக்க மாட்டேங்கிறாப்புல, ஏன்னா நீ தான் அவங்களோட அன்பான தங்கச்சி, உனக்கே இந்த நிலமைனா நான் என்னத்த சொல்கிறது, மாறனை பற்றி எதுவும் பேசவே முடியாது போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது வள்ளி வந்து சாப்பாடு தட்டை வந்து கொடுக்குறாங்க. அப்பன்னு பார்த்து தட்டை வந்து தட்டி விட்றாங்க.
நீ என் முகத்திலேயே வந்து முழிக்காத. என்ன சொன்ன? கட்டுறா தாலியவா? எப்படியெல்லாம் நீ பேசியிருக்கேன்னு பாரு, டிவியில் கூட நீ வந்துட்ட அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசுகிறாங்க. அண்ணா சும்மானே இருண்ணே, என்னண்ணா நீ எப்போ பார்த்தாலும் வந்து சத்தம் போட்டுகிட்டே இருக்க, சாப்பாட்டுலலாம் கோவம் காட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, உன்னால் என் நிம்மதி போயிடுச்சு. இத்தனை நாளாக நீ இந்த வீட்டுக்கு பாதுகாப்பாக இருக்கேன்னு நினச்சிருக்கேன். ஆனால் இப்போ இல்லை தெரியுது நீ வந்து இருக்கிறது எனக்கு குடைச்சல் மேலே குடைச்சல் வந்து கொடுக்கறதுக்குன்னு. உனக்கு மாறனை ரொம்ப பிடிச்சிருக்கலாம், சரி அவனை நல்ல விதமாக நீ பார்த்துக்க, நிம்மதியெல்லாம் எதுக்கு நீ கெடுக்கிற அப்படின்னு சொல்லி வள்ளிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னென்ன சொல்கிற, நான் இந்த குடும்பத்துக்கு எது நல்லதோ பார்த்து பார்த்து செஞ்சேனே, வீராவை நீ மருமகளை ஆக்கிக்கணும்னு நினச்சி நீ கேட்டது உண்மை தானே, அதை தானே நான் செஞ்சேன், அதில் என்ன தப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து பேசுகிறாங்க. நான் வீரா ஒன்றும் மாறனுக்காக கேட்கல, கார்த்திகாவை தான் கேட்டேன். முதல்ல அதை தெரிஞ்சுக்க. இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சா பொறுப்பாக இவனும் நடந்துப்பான், இவனும் வந்து பிஸ்னஸில் ஓஹோன்னு வருவான் தான் நான் கேட்டேன். ஆனால் என்ன பண்ணுறது, சந்தான பாரதி அண்ணன் வந்து என்ன சொன்னாங்கன்னு நீ மறந்துட்டியா அப்படின்னு சொல்லும்போது, சித்தப்பாவை பற்றி பேசாத, இப்போ அவர் சொன்ன விஷயத்தினால தான் நான் வந்து பொண்ணு கேட்டேன், அவங்க முடியாதுன்ட்டாங்க, அதோட விஷயம் முடிஞ்சிருச்சு. இவன் ஒன் சைடாக காதலிச்சிருக்கிறாங்கிற விஷயமும் தெரிஞ்சிருக்கு. முன்னாடியே நீ வீரா கிட்ட வந்து சம்மதம் வந்து கேட்டிருக்க, எல்லாம் தெரிஞ்சிருந்து என் மூஞ்சில் நீயும் வந்து கறி பூசிட்டல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் கண்மணியை வந்து காட்டுறாங்க. அண்ணா உங்களை நான் சும்மாவே விட மாட்டேனே, உங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுத்தவங்கள வாசலில் உட்காந்து நம்ம குடும்பமே வந்து நிம்மதியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கான், அவனை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்மணி வந்து ஆவேசமாக போகிறப்ப பிருந்தாவும் நம்ம ஜெயலட்சுமியும் வந்து தடுக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்னடா காரியம் பண்ணி வச்சிருக்க, நான் மாட்டுக்கும் செவனேன்னு இங்கே தானே உட்காந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம மாறன் வந்து கேட்குறாங்க. நீயாடா அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருக்கியாடா அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து நக்கலாக பேசினோன்னே, பிருந்தா எதுவும் பிரச்சனையா, உங்கள் அக்காவுக்கு என்னாச்சு, பாத்தியாமா இவன் எப்படி பேசிக்கிட்டு இருக்கான்னு, தம்பி நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு ஜெயலட்சுமியும் புரியாமல் வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க.